பேசப்படும் பொருளாக சார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்கட்சி எதிர்ப்பதும் அதை எதிர்கட்சி ஆதரிப்பதுமாக சொல்லப்பட்டு வருகிறது. இது தேவையா தேவையில்லையா? சுதந்திரம் பெற்று இன்று வரை கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு SIR சார் செயல்பாடுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து தடவையாச்சும் நடந்திருக்கிறது. இதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. அது இல்லாம ஒவ்வொரு தேர்தல்கள் வரும்போதும் சீர்திருத்தங்கள், நீக்கல், சேர்த்தல் தேவை. இதை வந்து அரசியல் கட்சிகள் பூத்து கமிட்டி உட்கார்ந்துக்கிட்டு பூத்து கமிட்டி மண்ணாங்கட்டி கமிட்டின்னு அவங்களே எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு தேர்தல்லையும் ரெண்டு மணிக்கு மேல நீங்க தேர்தல் பூத்துக்கு போனீங்கன்னாக்கா பர்சன்டேஜ் கட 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 கடன்னு ஏறும் பாத்தீங்கன்னா. ஆனா கூட்டம் இருக்காது, அயோக்கியத்தனம் நிறைய நடக்குது. இதுல இப்படி அப்படி இதுக்குதான் வழக்கே போட்டோம். ஆதார் கார்டையும் ஓட்டர் கார்டையும் இணைச்சிருங்க, ஸோ தம் இம்ப்ரெஷன் வச்சுட்டு ஓட்டை வாங்கலாம். ஈவன் ஐடி இன்னைக்கு வந்து படித்த பிள்ளைகள்லாம் வந்துட்டாங்க, வீட்லயே உட்காந்துக்கிட்டு லேப்டாப்ல அந்த ஆதாரை இணைச்சிட்டீங்கன்னாக்கா அதை கொண்டு தம்பு இம்ப்ரெஷன் வச்சுட்டு பண்ண முடியும் அப்படின்னு நாம ரெண்டாயிரத்தி பதினாறுலயே வழக்கு போட்டு அந்த வழக்கு பதிலளிக்க சொல்லி உத்தரவிட்டு உயர்நீதிமன்றம் இன்னும் உயர்நீதிமன்றத்துல தூங்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை நிலைமை. இந்த சீர்திருத்தம் தேவை, ஆனா நேர்மையா இருக்கணும்ன்றது நம்ம போராட்டம். ஏன்னா பாத்தீங்கன்னாக்கா இப்போ அந்த சில ஏரி நில ஆக்கிரமிப்பு எல்லாம் இருந்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் அப்புறப்படுத்திட்டாங்க. அவங்களெல்லாம் வீடெல்லாம் இடிச்சுட்டு இப்ப எங்க இருக்கிறது வாழ்வாதாரம் பட்டா கொடுத்த லேண்டு அம்பத்தூர்ல, அதற்காக பல்வேறு போராட்டங்கள் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியோட Desiya Makkal Sakthi Katchi சேர்ந்து பல்வேறு போட்ட போராட்டங்களை நடத்திட்டோம். ஆனா இன்னைக்கும் அந்த பட்டால இருந்தவங்களுக்கெல்லாம் வீடை இடிச்சுட்டு இன்னைக்கு வேற இடம் கூட இருக்கிறதுக்கு கொடுக்கல இந்த அரசாங்கம்னு கத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க எப்படி இந்த ஓட்டர் ஐடியோ இணைக்க முடியும்? அண்ட் ஓட்டர் வந்து ஓட்டிங் வந்து it's not a fundamental ரைட்டுன்னு உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகள்ல சொல்லிடுச்சு. அது ஒரு தேர்தலே வந்து சட்டத்திற்கு உட்பட்டது, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரகாரம் வரக்கூடியது தான், அந்த சட்டத்திற்குள்ள வரணும். அப்படி இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாதுதான். அப்போ ஓட்டுற மக்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இந்த அப்புறப்படுத்த மக்களுக்கு எந்தவித அங்கே குடியிருக்கக்கூடிய ஆதாரங்கள் இல்லாதவர்களுக்கு என்ன செய்வது? இதற்கான திட்டங்கள் என்ன? இதையெல்லாம் முன்கூட்டியே எச்சரிக்கையுடன் அவர்களுக்கு எல்லாம் செய்ய சொல்லி அவர்கள் அங்கே குடியிருப்பதற்கான ஆதாரங்களை பெற சொல்லி அதை சரி பண்ணினாக்கா எஸ் வரவேற்கலாம். நிச்சயம் செத்து போனவங்கள இன்னும் ஓட்டர் ஐடி ஓட்டர் லிஸ்ட்ல வைக்கிறது தப்பு.
ஆனா அயோக்கியத்தனம். ஏன்னா தேர்தல் ஆணையமே சொந்தமா நிர்வாகம் கிடையாது அதுகிட்ட. அதை வந்து உள்ளாட்சி அமைப்புகளை தான் நம்பி ஆகணும். இந்த உள்ளாட்சியில இருக்கிறவனுங்க ஏதோ ஒரு கட்சிக்கு அடிபணிந்து தான் செய்துகிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கு அந்த கட்சிக்கு ஏத்த மாதிரி தான் செய்துகிட்டு இருப்பாங்களே ஒழிய பொதுமறையா மக்களுக்கானதா செய்வாங்களானாக்கா சந்தேகக்குரியதுதான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா Desiya Makkal Sakthi Katchi ஒரு வேட்பாளர் நிறுத்துகிறது இடைத்தேர்தலில், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு இந்த தவறு ஏ ஏ தவறா குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு நிராகரிக்குது. அதே ஏ தவறு அதே மற்றவங்க எழுதும் போது அதை வேட்பு மனுக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்கிறது. இதே முரண்பாடு தானே, சட்டத்துக்கு முரண்பாடு தானே இது. ஏன் நிராகரிச்சாங்கன்னாக்கா அதுல பானை சின்னம் கேட்டிருந்தாங்க, அதுக்காக நிராகரிச்சோம். அப்போ ஏதோ உந்துதல் இருக்குல்ல அந்த அதிகாரிக்கு, அந்த அதிகாரிக்கு தண்டிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா? இதற்காக தான் வழக்கு தொடுக்கிறோம். உயர் நீதிமன்றம் தள்ளுபடி பண்றது, உச்ச நீதிமன்றம் இதுல எந்த முகாந்திரம் இல்லை நாங்க கேட்கறதுக்கு, இன்டர்ஃபியர் பண்றதுக்கு. We don't have anything to be interfere in the high court judgment. இதுதான் தொண்ணூத்தி அஞ்சு சதவீத வழக்குகள் உச்ச நீதிமன்றத்துக்கு போற வழக்குகள் எல்லாம் இப்படிதான் தள்ளுபடி செய்து கொண்டு வருகிறார்கள். ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு அன்னைக்கு அன்னைக்கு, ஏன்னா வெறும் பதினேழு நீதிமன்றம் தான் இருக்கு, மீதி நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கு எந்த மூளைக்கு பத்தாது. சட்டத்துல புறம்பா நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கும்போது உயர் நீதிமன்றமும் அதை மேல்முறையீடு செய்வதற்கு தான் உச்ச நீதிமன்றம். இதுதான் அம்பேத்கர் அரசியல் சாசனத்துல குறிப்பிட்டிருக்காரு. ஆனா அதை கேட்கறதுக்கு நேரமும் இல்லை, நாதியும் இல்லைன்ற நிலையில இருக்குது நாடு இன்னைக்கு. இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியாளர்கள் செய்வார்கள் என்றால் சார் போன்ற போராட்டங்களை தான் எடுப்பார்களே ஒழிய இதை சரி செய்ய மாட்டார்கள். அதற்காக தான் Desiya Makkal Sakthi Katchi கேடுகெட்ட அரசியல் வேண்டும், நேர்மையான மாற்றம் என்று போராடி கொண்டிருக்கிறது. சார் தேவை, ஆனால் நேர்மையாக நடக்க வேண்டும். அந்த நேர்மைக்கு என்ன உத்தரவாதம் தேர்தல் ஆணையம் கொடுக்கின்றது என்கின்ற கேள்வியுடன் தான் இன்றைக்கு பயணித்துக்